Trichy Chennai தேசிய நெடுஞ்சாலையில் அடையாளம் தெரியாத வாகனம் மோதி ஒரு குரங்கு பலி. பலத்த காயங்களுடன் உயிர் தப்பிய மற்றொரு குரங்கு. திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அடுத்த சமயபுரம் பகுதியில் உள்ள திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. மேலும் அப்பகுதியில் விலங்கினங்கள் சாலைகளை கடப்பது வழக்கம். இந்நிலையில் இன்று அப்பகுதியில் உள்ள குரங்குகள் கூட்டமாக சாலையை கடந்துள்ளது. அப்போது எதிர்பாராத விதமாக அதிவேகமாக வந்த அடையாளம் தெரியாத வாகனம் 3 குரங்கு குட்டிகள் மீது மோதிவிட்டு சென்றது. இதில் பலத்த காயமடைந்த குரங்குகளை இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் தனியார் மருத்துவமனையில் பணிபுரியும் மகேந்திரன் குரங்குகளை மீட்டு தண்ணீர் கொடுத்து முதலுதவி சிகிச்சை அளிக்க முற்பட்டனர். லேசாக காயமடைந்த குரங்கு ஒன்று தண்ணீர் கொடுத்ததும் அங்கிருந்து வேகமாக ஓடி சென்றது. இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த குட்டி குரங்கு ஒன்று சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தது. மேலும் மற்றொன்று குரங்கு தலையில் காயமடைந்து ரத்தம் சொட்ட சொட்ட மயக்க நிலையில் இருந்தது. அதற்கு தண்ணீர் கொடுத்தபோது தண்ணீர் குடித்துவிட்டு மிகவும் நிலை தடுமாறி அப்பகுதியில் சுற்றி வந்தது. மேலும் தனியார் செய்தி நிறுவன செய்தியாளர் பக்ருதீன் திருச்சி மாவட்ட உதவி வன பாதுகாவலர் அதிகாரி சரவணகுமார் தகவல் தெரிவித்தார். தகவலை அடுத்து உதவி வன பாதுகாவலர் சரவணகுமாரின் உத்தரவின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வன காப்பாளர் அரவிந்த் மற்றும் ஓட்டுநர் ராஜேஷ் படுகாயமடைந்த குரங்கினை மீட்க பல்வேறு போராட்டங்களை மேற்கொண்டனர். ஆனால் பலத்த காயமடைந்த குரங்கு தப்பி சென்று விட்டது. இறந்த குரங்கினை மீட்டு உடற்கூறு ஆய்விற்கு பிறகு வனத்துறையினர் நல்லடக்கம் செய்தனர்.